திரு அண்ணாமலை ரொம்ப கொச்சையாக பல்லுபடாம பேசுவேன் வந்து மன்னிப்பு கூந்தல் எல்லாம் கோபாலபுரம் மீடியா உங்க குடும்ப தொலைக்காட்சி விமர்சிப்பாரு என்னிடம் வந்தால் நான் சொல்வதை கேட்டுட்டு போ கிரிட்டிக்கலா எதுவும் கேட்காத நமக்கு சுயமரியாதை இருக்கிறது ஒரு பத்திரிகையாளனுக்கு கருத்து சொல்ற உரிமை இருக்கிறது ஊடகத்திற்கென்று சுதந்திரம் இருக்கு அந்த சுதந்திரத்துக்கு சவால் வர்ற நேரங்களில் அந்த சவாலை எதிர்த்து நாம் கேட்போம் நேற்று தாக்கப்பட்ட சம்பவத்துக்காக நம்முடைய கண்டனத்தை வன்மையாக பதிவு செய்ற பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர் பேசின ஒரு பேச்சு அது சார்ந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இந்த சர்ச்சை எங்கே இருந்து வருதுன்னா அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் ஒரு தொலைக்காட்சிக்கு நேர்காணல் வழங்குறாரு பொதுவாக நம்ம ஊரில் வந்து அரசியல் உரையாடல் அப்படின்றது எங்க கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு பேட்டி தர்றாங்க அவர்கள் எதிர்வினி ஆற்றுவாங்க அவருடைய பேட்டி அவருடைய கண்டனம் அவருடைய கருத்துக்கு வலிமையான எதிர்ப்பை எதிர்கட்சி தலைவர் காட்டுவாங்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கருத்து சொல்றார் அதற்கு எதிராக திரு மு ஸ்டாலின் அவர்கள் மறு பேச்ச இடையில் நடக்கிற அரசியல் உரையாடல் ஒரு பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸ் இந்த பேட்டியை அண்ணாமலை எப்படி கொச்சைப்படுத்தினார் அப்படின்னு சொன்னா பேட்டி தந்த அரசியல் தலைவரை விட்டுட்டாரு பேட்டியில் சொல்லப்பட்ட கருத்து மேல அவர் மாற்று கருத்து சொல்லல மாறாக யார் பேட்டி கொடுத்தாங்க பேட்டி எடுத்தாங்களோ அந்த நெறியாளரை விமர்சிக்கிறார் அது என்ன விமர்சிக்கிறார்னா ரொம்ப கொச்சையாக பல்லுபடாம அப்படின்னு ஒரு சொல் இவ்வளவு பொது வாழ்க்கையில் இப்படிலாம் பேச பெரிய தலைவர்கள் இருந்திருக்காங்க ஒரு பண்பட்ட அரசியல் உரையாடல் நடந்த ஒரு மாநிலம் பிஜேபி நிறைய தலைவர்கள் இருந்திருக்காங்க அந்த தலைவர்கள் இந்த மாதிரி சொன்னதுலேயே அந்த பேட்டி கேட்கும் போது ஒரு மாதிரி ஒரு அதிர்ச்சியாக இருந்தது ஆனா அவர்கள் பேசுவது என்பது ஒரு ஷாக் வேல்யூக்காக பேசல கவன ஈர்ப்புக்காக பேசல அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய செயல் திட்டமும் ஒரு அஜெண்டா அதுக்குள்ள இருக்கு அது அந்த செயல் திட்டத்துக்கு வருவதற்கு முன்னால் நான் இன்னொன்று சொல்லணும் அந்த கருத்து சொன்ன உடனே எல்லோருக்கும் ஒரு அசூயா இருந்துச்சு இப்படி ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒரு ஆள் ஒரு மைக்கு பிடிச்சி அது ஒரு கோயில் வாசல்ல திருவான்மையூரில் ஒரு கோயில் பக்தி மார்க்கம் அதிகமாக இப்போ அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்களே ஒரு கோயில் வாசல்ல நின்று அவர் சொல்கிறாரு நீங்கள் பல்லு படாமல் அப்படின்னு சொல்றாரு அதை ரெண்டு மூன்று சொ மூணும் வார்த்தை அழுத்தம் திருத்தமாக சொல்றாரு தற்செயலாம் ஒரு ஃப்ளோவில் சொன்னது கூட இல்லை அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு பிறகு அவர் என்ன சொல்றாருன்னா எங்கள் ஊரில் இந்த மாதிரி பேசுறது வழக்கமுங்க பேச்சு வழக்குங்கிறாரு நானும் அந்த பகுதியில் தான் பல ஆண்டுகள் வேலை செஞ்சிருக்கேன் அப்படி யாரும் பேசி நான் கேட்டதில்லை இது தமிழ்நாட்டில் பிஜேபியினுடைய தலைவராக இருந்த திரு சிபி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இப்ப கவர்னரா இருக்கிறாங்க அவர் ஒரு மாநில தலைவராக இருந்தவர் அந்த தலைவர் என்னைக்காவது அதே பகுதியில் இந்த சொல்லை பயன்படுத்தி பேசியிருப்பாரா அப்படின்னு பாருங்க அதே பகுதியில் இருந்து இன்னைக்கு தமிழ் அகில இந்திய பாஜகவினுடைய செயலாளராக இருக்கிறாங்க திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவங்க எங்கேயாவது எங்க ஊர் வழக்கங்க இது அப்படின்னு சொல்லி எங்கேயாவது இந்த சொல்லை அவங்க பேசியிருக்காங்களா அதே பகுதியிலிருந்து அரசியல் எதிர்கட்சி தலைவராக கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் எங்கேயாவது எங்க ஊரில் இப்படி எல்லாம் பேசுறது சகஜம் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது பேசியிருக்கிறாங்களா என்றால் அப்படி யாரும் பேசலதில்லை அது வழக்கம் அல்ல அது வழக்கமா இல்ல அப்படின்னு சொன்ன பிறகு சாரி ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் அப்படி சொல்லாம அடுத்து என்ன சொல்றாரு நான் அப்படித்தான் பேசுவேன் நான் அப்படித்தான் பேசுவேன் நீங்க வந்து அதுக்காக மன்னிப்பு கூந்தல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்றாரு நீங்க தமிழ்ல வந்து நம்ம எல்லாமே தமிழ் மீடியத்திலேயோ இதுலயோ படி இங்கிலீஷ் மீடியத்திலேயோ படிச்சுட்டு வந்திருப்பீங்க தமிழ் பத்திரிகைகள்ல படிப்பீங்க எங்கேயாவது ஒரு எழுத்து வழக்கில் எந்த பாட புஸ்தகத்திலேயாவது மன்னிப்பு கூந்தல் எந்த அரசியல் தலைவராவது பேசி கேட்டிருக்கீங்களா அப்படின்னா இல்லை இவங்க வந்து வாட்ஸ்அப் வழியாக ஃபேஸ்புக் வழியாக ட்விட்டரில் மட்டும் புழங்குற ஒரு சொல் ஏன்னா அந்த கூந்தலுக்கு இன்னொரு சொல் அப்படின்றது அன்பார்லிமெண்ட்ரி அதை போட்டால் எழுதுறவனுக்கே கூச்சமாக இருக்குன்றதுனால அவங்க ட்விட்டரில் இந்த சொல்லை பயன்படுத்துகிறாங்க அந்த சொல்லை பயிற்சி எடுத்துட்டு வந்து இன்னைக்கு சொல்றார் சரி இந்த ஆர்ப்பாட்டம் வருது ஏன் இவ்வளோ பல பத்தாண்டுகள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஜூனியர் மோஸ்ட் பாலிட்டிஷியன் வச்சுக்க அவர் அரசியலுக்கு வந்து பொது வாழ்க்கைக்கு வந்து ஒரு மூன்று ஆண்டு காலம் இருக்கும் ஆனா போராட்டத்தில் வந்து கண்டனம் தெரிவிக்கக்கூடியவங்க ஏறத்தாழ முப்பது ஆண்டு காலம் இந்த அரசியலை பார்த்தவங்களா இந்த பணியில் இருக்கக்கூடியவங்களா இருக்கும் அப்ப அந்த தலைவர் வந்து ஏன் நமக்கு எதிராக இப்படி சொல்றாங்க இந்த கண்டனத்தை மனம் திறந்து நம்ம யோசிக்கணும் அப்படின்னு நினைப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் நினைக்க மாட்டார் அப்படின்னு அன்னைக்கு அவரே போட்டிருக்காரு அவர் சில சொற்கள் எல்லாம் பயன்படுத்துறாரு இந்த நண்பர் முன்னாடி பேசினவங்க சொன்னாங்க மாதிரி பத்திரிக்கையாளர்கள் போற மூன்று முறை போராடினாங்க அப்படின்னு சொன்னாருன்னு அவர் அப்படிலாம் சொல்லல இந்த கும்பல் எனக்கு எதிராக மூணு முறை போராடிச்சுன்னு சொல்றாரு கும்பல்னு சொல்றாரு தனக்கு எதிராக ப்ரொடெஸ்ட் பண்ணா அவங்கள வந்து பத்திரிக்கையாளர்கள்லாம் அவர் அக்னாலஜி பண்ணல இந்த கும்பல் எனக்கு எதிராக மூணு முறை போராடிச்சு இந்த அருடி அடி வருடிகள் அப்படின்னு சொல்றாரு அடுத்து இன்னொரு சொல்லியும் சொல்றாரு நீங்க வந்து ஒரு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணி தமிழ்நாட்டினுடைய அரசியலின் போக்கை தீர்மானிக்க முடியாத காலம் மாறிடுச்சுன்றார் தமிழ்நாட்டோட அரசியல் உரையாடலை டிசைட் பண்ணுறத அரசியல் தலைவர்களும் களத்தில் இருக்கக்கூடிய செயல்பாட்டாளர்களும் களத்தில் இருக்கக்கூடிய சூழல் ப்ரிவேலிங் கண்டிஷன் அது எது தான் தீர்மானிக்கிறதே தவிர பத்திரிக்கையாளர்கள் அல்ல பத்திரிக்கையாளர்கள் ஒரு மெசஞ்சஸ் ஒரு நிருபர் வந்து பேட்டி கொடுக்குறாரு பேட்டி எடுக்கிறாருன்னா நான் திருப்பி கேட்குறேன் இன்னைக்கு வந்து நமக்கு இருக்கக்கூடிய பிரதமர் பத்தாண்டுகளாக தான் அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்து பத்திரிக்கையாளர்களை சந்தித்து அது அவருடைய உரிமை அப்படின்னு சொல்றாங்க சரி ஆனா அவர் பேட்டி கொடுக்காதவரா அப்படின்னா இதே தமிழ்நாட்டில் கேண்டிடேட்டா வந்தப்போ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகைகளுக்கும் பேட்டி அளித்தவர் இன்னைக்கு போய் பாருங்க தமிழ்ல எல்லா தொலைக்காட்சிக்கும் பேட்டி சரி பேட்டி கொடுக்கறதும் அவருடைய உரிமை அப்படின்னு வச்சுக்கங்க அந்த தலைவர் வந்து இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா பேட்டி கொடுக்கல சரி பேட்டி கொடுக்கிறது உங்களுடைய உரிமை அல்லது உரிமை இல்லை ஒரு பேட்டி எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே பிரதமர் ஆன பிறகு சில பேட்டிகளை திரு நரேந்திர மோடி அவர்கள் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா நியூஸ் எயிட்டீன் அதனுடைய அகில இந்திய சேனல் டைம்ஸ் டைம்ஸ்ன கொடுத்துருக்குறாங்க இதெல்லாம் ரொம்ப ரேர் இன்டர்வியூஸ் அந்த இன்டர்வியூஸ் எடுத்து வச்சுக்கோங்க நீங்க கேட்கறீங்கல்ல பல்லு படாம அப்படின்னு ஒரு பேட்டியை பார்த்து சொல்றீங்களே ஒரு ஒரு ஃபார்ம் இப்படித்தான் இருக்கணும்னு சொல்றீங்களே அந்த பேட்டியை ஒப்பிட்டா யாராவது அரசியல் தலைவர்கள் யாராவது விமர்சிச்சாங்களா மீடியா கிரிட்டிக்ஸ் விமர்சிச்சிருக்காங்க இன்னைக்கும் சொல்கிறேன் ஊடகங்களை விமர்சிப்பதற்கு மக்களுக்கு உரிமை உண்டு நேயர்களுக்கு உரிமை உண்டு ஊடகம் பாதை தவறுகிற போது தன் கடமையை செய்ய தவறினால் அவர்களை கேட்கிற உரிமை நேயர்களுக்கு இருக்கு சுட்டிக்காட்டுற உரிமை நேயர்களுக்கு இருக்கு அவங்களே நிராகரிச்சு ஒரு வேட்டி வந்து ஒரு ஸ்டாண்டர்டா இல்லை அப்படின்னா மக்கள் நிராகரிச்சிருவாங்க ஆனால் இவர்கள் ஏன் இதை கண்டிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இதை டிஸ்கிரெடிட் பண்ண பாக்குறாங்கன்னா மீடியாவை டிஸ்கிரெடிட் பண்றது இன்டெலிஜென்சியாவை டிஸ்கிரெடிட் பண்றது தனக்கு எதிராக ஒரு பேட்டியை இப்படி இருக்கணும்னு அவங்களாக நிர்ணயிப்பது அதை எப்படி சொல்ல முடியும் ஒரு பேட்டி இப்படி இருந்து அல்லது ஒண்ணு என் பக்கம் இரு இல்லன்னா உனக்கு முகமே இருக்க கூடாது நீ நடுநிலை அப்படின்னோ ஒரு சுதந்திரமான மனிதனோ இருக்கிறதுக்கு உனக்கு உரிமை இல்லை ஒண்ணு என் பக்கம் இரு இல்லைன்னா உன்னை வந்து நான் டிஸ்கிரிமினேட் பண்ணுவேன் உனக்கு வந்து பொது மரியாதை சமூகத்தில் இந்த செய்தியாளர்களுக்கு எந்த பொது மரியாதையும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு உள்நோக்கம் இதுக்கு பின்னாடி இருக்கு முத முதல் அவருடைய பேட்டிகள் வந்த போது அதிகமான தாக்குதலுக்கு நாங்க ஆளானோம் யாராவது போய் எந்த பேட்டியாவது கேட்டாங்கன்னா உடனே என்ன பண்ணுவாருன்னா கோபாலபுரம் மீடியா உங்க குடும்ப தொலைக்காட்சி அப்படின்னு ஆரம்பிச்சு சன் டிவிய விமர்சிப்பாரு ஏன் தொடர்ச்சியா எந்த பேட்டிக்கு போனாலும் யார் என்ன கேள்வி கேட்டாலும் பேசிட்டு இருந்தார் ஒரு நாள் தேனியில ஒரு சம்பவம் ஒரு பத்து நிமிஷம் பேட்டியில ஐந்து நிமிடம் திட்டி இருந்தாரு ஊடகங்களை எங்க நிருபரை கூப்பிட்டு கேட்ட என்னப்பா நீ கேள்வி கேட்டீங்க என்ன அது இஷ்யூன்னு கேட்டேன் சார் நான் எந்த கேள்வியுமே கேட்டேன் கேட்டது தந்தி டிவி நிருபர் ஆனா சன் டிவியை திட்டினார் சார் அவர் அப்படின்னாரு நான் கேள்வியை கேட்கல சார் நான் பின்னாடி இருந்தேன் நம்ம மைக் இருந்தது கேள்வி கேட்டது தந்தி டிவி ரிப்போர்ட்டர் ஆனா சன் டிவி அவர் சகட்டு மணிக்கு திட்டினார் அப்பதான் எனக்கு புரிஞ்சது ஓ இது ஒரு தந்திரம் போல் இருக்கு என்னிடம் வந்தால் நான் சொல்வதை கேட்டுட்டு போ கிரிட்டிக்கலா எதுவும் கேட்காத தமிழ்நாட்டில் இருக்கிற நிருபருக்கு கொஞ்சம் முதுகெலும்பு அதிகம் கொஞ்சம் அறிவு அதிகம் ஷார்ப்பாக ஏதாவது ஒருத்தர் கேட்குறாருன்னு வச்சுக்கங்க நீ கேட்கறதுல இருந்து உன்னை வந்து நான் விடுவிச்சிடுறேன் நீ கேட்கவே கூடாது அப்படின்னா அதுக்கு ஒரு தந்திர இருக்கு நீ சன் டிவியா நீ குடும்ப தொலைக்காட்சி கோபாலபுரம் குத்தடிமை அப்படி ஏதாவது ஒன்று சொல்றது உடனே என்ன ஆவாங்க ஒரு செய்தியாளர் வந்து அவங்க டிமாரலைஸ் ஆவாங்க இன்னும் இது கேள்வி கேட்டால் கேள்விக்கு பதில் சொல்லலாம் கேள்விக்கு பதில் சொல்றது அவ்வளோன்னு கஷ்டமான காரியம் இல்லை அதற்கு பதிலாக தனி மனித தாக்குதலை ஈடுபடுறதுன்றது ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு தன்மையாக வைத்திருந்தாங்க இன்னைக்கு அது இங்கே வரலையும் வருது இது தொடருமா அப்படின்னா நிச்சயம் தொடரும் ஏன்னா அந்த கட்சியினுடைய தலைவர்கள் யாராவது கண்டிப்பாங்க அதுலயும் வந்து இப்போ தர்மம்லாம் பேசுறாங்க இல்லையா அறம் தர்மம்லாம் பேசுறதுனால யாராவது மூத்தவர்கள் நியாயஸ்தர்கள் யாராவது பெரியவங்க கேட்பாங்க அப்படின்னு நினைத்தால் அப்படி யாரும் கேட்கல அப்படின்றது அவருடைய லேட்டஸ்ட் எதிர்வினைகள்லாம் காட்டுது அவர்கள் கேட்கவில்லை என்பதற்காகவோ அவர் திருந்தவில்லை என்பதற்காகவோ அவர் போக்கில் மாற்றம் வரவில்லை என்பதற்காகவோ நாம் மாற முடியாது நாமக்கு சுயமரியாதை இருக்கிறது ஒரு பத்திரிகையாளனுக்கு கருத்து சொல்ற உரிமை இருக்கிறது ஊடகத்திற்கு சுதந்திரம் இருக்கு அந்த சுதந்திரத்துக்கு சவால் வர்ற நேரங்களில் அந்த சவாலை எதிர்த்து நாம் கேட்போம் நேற்று நம்முடைய முந்தைய தலைமுறை கேட்டது இன்றைக்கு என்ன நெருக்கடி வந்தாலும் எவ்வளவு அச்சுறுத்தல் வந்தாலும் இதே அதிகாரம் இல்லை என்றால் இப்படி நடந்து கொள்வார்களா இப்படி ஒரு தலைவர் நடந்து கொள்ள முடியுமா இந்த அதிகாரம் இல்லை ஆட்சி அதிகாரம் இல்லை என்றால் ஒரு அரசியல்வாதி இப்படி நடந்து கொள்ள முடியுமா அப்படின்ற கேள்வி நமக்கு இருந்தாலும் நீ என்ன அதிகாரத்தை வைத்திருந்தாலும் எதிராக நியாயத்தின் குரல் என்பது தொடர்ந்து ஒழிக்கும் நேற்றும் இந்த ஏற்க மாட்டோம் அடிபணிய மாட்டோம் இந்த அநாகரிகம் என்பது தமிழ்நாட்டில் அரசியல் மைய நீரோட்டத்தில் இருக்கக்கூடாது அப்படின்றதான் நம்முடைய கவலை தனி மனிதர்கள் மீது நமக்கு எந்த பெரிய வருத்தமும் கோபமும் இல்லை அரசியல் நாகரிகம் அப்படின்ற ஒன்று அரசியல்வாதிகளுக்கு மட்டும் இல்லை அவர்கள் ஊடகங்களிடம் எப்படி நடந்து கொள்கிறார்கள் ஊடக சந்திப்புகள் எப்படி நடந்துக்கிறாங்கன்றதும் அரசியல் நாகரிகத்துக்கு ஒரு அளவுகோல் தான் அந்த அளவில் என்னுடைய கண்டனத்தை பதிந்து நிறைவு செய்கிறேன் நன்றி